அதாவது அவங்க நியூக்ளியர் கண்ட்ரி ஆனதே ஃப்ரீயாக கிடைத்த ஒரு நிலப்பகுதியில், சுலபமாக கிடைத்த, சாரி, சுலபமாக கிடைத்த ஒரு நிலப்பகுதியில் ஃப்ரீயாக கிடைத்த வெடிமருந்துகளும் உபகரணங்களும் ப்ளஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எங்கள் மாதிரி ஒரு படை உலகத்திலேயே இல்லைன்னு சொல்லிட்டு பூச்சாண்டி காட்டிகிட்டு இருந்த ஒரு நாடு. இன்ஃபேக்ட் அவங்க நியூக்ளியர் வெப்பன் ஸ்டேட் ஆனதே வந்து மற்ற நாடுகள்கிட்டேருந்து கொள்ளையடிச்சு சொந்தமாக டேலண்ட்டை வச்சு இல்லை. அப்துல் காதர் கான் எப்படி ஒரு பாகிஸ்தானை நியூக்ளியர் வெப்பன் ஸ்டேட்டாக மாற்றினா, எப்படி சென்ட்ரிஃபியூக்ஸ் ஹாலாண்ட்லேருந்து திருடினா, இதெல்லாம் எடுத்து திருடப்பட்டது தான்.
ஓ, திருடப்பட்டது தான்.
சென்ட்ரிஃபியூக்ஸ் அந்த பியூரிஃபை பண்ணுறதுக்கு, யுரேனியமை பியூரிஃபை பண்ணுறதுக்கு அதை சென்ட்ரிஃபியூக்ஸ் திருடப்பட்டது தான். அது ஹை கிரேடு, அதாவது வெப்பன் கிரேட் யுரேனியமை மாற்றுறதுக்கு you two thirty five அப்படின்வாங்க, மாற்றுறதுக்கு அது திருடி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க ஹாலாண்ட்லேருந்து. டெக்னாலஜி எல்லாம் திருடப்பட்டன, சைனாவோட ஹெல்ப் வாங்கினாங்க. So let us not forget that all this Pakistani thing வந்து ஒரு ஒரு மாய தோற்றத்தை பாகிஸ்தான் மக்களுக்கும் ஏற்படுத்தினார்கள், உலகத்துக்கும் ஏற்படுத்தினார்கள்.